அதாவது தக் லைஃப் நேற்று ஓப்பனிங், அந்த ஒரு முதல் செய்தியை சொல்லிவிட்டு அப்புறம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஐம்பத்தி நாலு கோடி நேற்று வந்து ஓப்பனிங் டே வந்து ஐம்பத்தி நாலு கோடி, அதாவது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு சற்றும் குறையாமல் இந்திய அளவில் இந்திய படம், அதாவது ஷாகான்னு சொல்லி ஒரு ஒரு படம், இந்தி படம் ஒன்று, அதுக்கு அடுத்து இரண்டாவது இடத்துல தக் லைஃப் இருக்குது. ஆக இன்றைய இன்னைக்கு வசூல் எப்படி, இன்றைக்கி புக்கிங் எப்படி, அட்வான்ஸ் புக்கிங்கிறது நமக்கு சாயங்காலம் தான் தெரியும். ஆக நேற்று நிலவரப்படி ஐம்பத்தி நாலு கோடி இரண்டாவது இடத்துல இருக்குங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை சொல்லிட்டு, அடுத்து இந்த பிரச்சனைக்கு காரணமே என்ன, ஏன் இங்கே உள்ள சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதற்கொண்டு மற்ற நடிகர்கள் எல்லாம் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, கமலுக்கு ஒரு அறிக்கை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் கொடுக்கப்பட்ட அறிக்கையில் கூட யாருமே கையெழுத்து போடல. விஷால் கையெழுத்து போடல, தலைவர் நாசர் கையெழுத்து போடல. ரப்பர் ஸ்டாம்பு வச்சு அவங்க எல்லாம் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு துணி வரணுமா அப்படின்னு அவங்களாம் நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் எந்த அறிக்கைக்குமே, அரசியல் அறிக்கையாகட்டும் எந்த அறிக்கைக்குமே ரப்பர் ஸ்டாம்பா தீர்வாகாது, கையெழுத்து தான் தீர்வாகும். அந்த கையெழுத்து போட கூடுவதற்கு கையெழுத்து கூட போட நடிகர் சங்கத்தில் யாருமே தயாராகல. காரணம் அச்சம், அரசியல் அரசியல் அரசியல். இப்போ சில பேர் சொல்கிறான் கமல்ஹாசனை பார்த்து, நீ டிவி பெட்டியை தூக்கி உடச்சி எரிஞ்சியே, அப்போ மறுபடியும் டிஎம்கேல தானே போய் சேர்ந்துருக்கிற அப்படின்னு கேட்குறான் ஒருத்தன். அது ஒரு முட்டாள்தனமான கேள்வி. காரணம் என்னென்னா, இங்கே அரசியல் தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது. இந்த அரசியல் தான், அரசியலில் வந்து இன்றைக்கி ஒதுங்கி யார் நின்னாலும் சரி, அவங்களுக்கு எந்த நேரத்தினாலும் ஒரு, அதாவது பிரபலமான இருக்கிறவர்களுக்கு ஒதுங்கி நின்னா அவங்களுக்கு எந்த நேரத்திலும் ஆபத்து வரலாம். இன்றைக்கி ரஜினிகாந்த் ஒதுங்கி நிற்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அவருடைய எண்ணம், எழுத்து, நோக்கம் எல்லாமே பிஜேபி தான். அமித்ஷாவையும் மோடி எப்படி ஒப்பிட்டாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? அவர் கிருஷ்ணர், இவர் அர்ஜுனரா? இதில் யார் கிருஷ்ணர் யார் அர்ஜுனருங்கிறத நான் சொல்ல முடியாதுன்னா, நீ அரசியலுக்கு இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒப்புமை சொல்கிறீங்கல்ல, அது மட்டும் இல்லை, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் துப்பாக்கி சூடு நடந்தது பார்த்தீங்கல்ல, அதுக்கு அரச பயங்கரவாதத்தினால தான் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்னு கமல்ஹாசன் சொன்னால், இவர் என்ன சொல்கிறாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன சொல்கிறாரு, அரசியல் விரோதிகள், சமூக விரோதிகள் உள்ளே நுழைந்து விட்டார்கள், அதனால் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள்னு சொன்னாங்க. ஆக அவர் ஒரு அரசியல் பாதையில் கரெக்டாக போய்கிட்டு இருக்காரு. அவர் மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்த்து எதையும் சொல்ல முடியாது. இதை நடத்துவதே பிஜேபி தாங்க.
அதாவது தக்லைஃபுக்கு கர்நாடகாவில் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குன்னா காரணம் என்னென்னா அதுக்கு பிஜேபி தான் காரணம். அதுக்கு இங்கே பிஜேபி தான் மட்டும் எதிர்த்து நல்ல பேர் வாங்கிட்டா நம்ம கதி என்ன ஆகும்னு சொல்லி காங்கிரஸ் ஆளும் காங்கிரஸ் அங்கே பயந்துக்கிட்டு அதுவும் கமல்ஹாசனை எதிர்க்குது. ஆனால் ரெண்டு பேருமே பாருங்க, யாரும் அதிக அரசாங்கம் மூலமாக எதிர்க்கலை, அரசு சட்டம் போட்டு எதிர்க்கலை தக்லைஃபை. கன்னட வேதிகா இந்த மாதிரி சங்கங்கள்லாம் சேர்ந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஒற்றுமைக்கு இப்போ பங்கு வந்துடும், அமைதிக்கு பங்கு வந்துடும், ஆகவே நாங்கள் இதை எதிர்க்கிறோம். இது தமிழருக்கு தமிழர் வந்து தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த பார்க்குறாங்க. கேரளா இது மொழியை கன்னட கன்னட மொழியை மட்டம் தட்ட பா அப்படின்னு சொல்லி மொழியின் மீது பழியை போட்டு அவர்கள் வாங்கி அந்த வன்முறையை தூண்டிகிட்டு இருக்காங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு தியேட்டருக்காரன் அந்த படத்தை வெளியிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஏன்னா இது அரசாங்கம் தடை பண்ணலையே, இது அரசாங்கம் தடை பண்ணலை, ஆகவே அவன் போடலாம் அப்படின்னு இருக்கும்போது அந்த தியேட்டருக்கு போய் இவங்க மிரட்டுறாங்க. யார்? இந்த கன்னட வேதிகாங்கிற ஒரு அமைப்பும் கே இந்த கேரளா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அவங்களும் போய் மிரட்டுறாங்க. தியேட்டரு காணாம போயிடும், கொளுத்தி விடுவோம், எல்லாத்துக்கும் நீ தான் பொறுப்பு அப்படின்னா அவன் எப்படி இது பண்ணுவான்? இன்னொன்று, இதை வந்து உலகநாயகன் ரொம்ப சாணக்கியத்தனமாக இதை எதிர்கொண்டுகிட்டு இருக்காருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். விஸ்வரூபம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். விஸ்வரூபம் ஜெயலலிதா சிஎம் இருந்தாங்க. அப்போ விஸ்வரூபத்திலிருந்து டிடிஹெச்னு ஒன்று ஒரு ஒன்று புதுசாக ஒன்று அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது இப்போ நம்ம ஓடிடின்னு ஒன்று வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது மாதிரி அப்போ டிடிஹெச்னு ஒன்று வந்தது. அப்போ ஒரு புதுமையாக இருந்தது. அந்த விஸ்வரூபத்தையும் டிடிஹெச்சும் சேர்ந்து வெளியிடுவோம் அப்படின்னு கமல்ஹாசன் சொன்னபோது தியேட்டர் சங்கத்தை அதிபர்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு மிரட்டல் மிரட்டி கண்ணா கமல்ஹாசனுக்கு எதிர்ப்பு தெரிவிங்கன்னா அன்றைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அபிராமி தியேட்டர் அதிபரை அபிராமி ராமநாதன் செட்டியாரை தூண்டி விட்டாங்க. அவர் என்ன பண்ணாருன்னா அதை பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, பேன் பண்ணணும், இதை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணார். தியேட்டர் அதிபர்களுக்கு எல்லாத்துக்குமே அறிக்கை கொடுத்து இந்த படத்தை, விஸ்வரூபம் படத்தை நீங்கள் வெளியிடக்கூடாது, நமக்கு இவ்வளோ இவ்வளோ ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி மிரட்டி இது பண்ணார். கமல்ஹாசன் பார்த்தாரு, ஓஹோ நீ இந்த மாதிரி போனீங்கன்னா நான் எப்படி போவேன்? அரசாங்கத்தை எதிர்த்து நடந்தார் அன்னைக்கு, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. C A A, competitive committee of India அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் வந்து புகார் கொடுத்தாரு. என்னுடைய படத்தை, நான் தயார் பண்ண படத்தை இவங்க தடை பண்ணுறாங்க, இது எனக்கு கஷ்டமாக இருக்கு, இது எனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், என் தொழிலை பாதிக்கும் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாரு. அந்த கம்ப்ளைண்ட் மேலே பார்த்த அதில் ஓஹோ, இதில் கரெக்டான ஒரு முகாந்திரம் இருக்குது, இந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததில் நேர்மை இருக்குது, நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கமிஷனருக்கு என்ன சொன்னாங்கன்னா, அறுபது நாளில் இது விசாரித்து முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியா இது இன்றைக்கும் இருக்குது. கமலனுடைய இந்த அணுகுமுறை, இந்த புத்திசாலித்தனத்தை பார்த்தோன்னே ஜெயலலிதா அப்போ ஜெர்க் அடித்தாங்க. தீர்ப்பு எப்படி வருமோ அப்படின்னு பார்த்தாங்க. பார்த்தா கமிட்டி பார்த்தது, இது வந்து ஒரு தொழில் நடத்துகிற ஒரு முதலாளியை மிரட்டுற மாதிரி இருக்குது, இதனால் மூலம் பல கோடி ரூபாய் நஷ்டம் வரும், அந்த நஷ்டத்தெல்லாம் நீங்கள் வந்து இந்த தேட்டருக்காரன் ஒவ்வொரு தேட்டருக்காரரும் கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு போட்டு ஒவ்வொரு தேட்டருக்காரங்களும் பணம் கொடுக்கணும், கமலஹாசனுக்கு பணம் கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயத்தை அன்றைய தீர்ப்பு வர்ற மாதிரி இருந்தது. உடனே என்ன பண்ணாங்க, சரி ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியெல்லாம் போய் கமல்கிட்ட போய் பணிஞ்சுக்கிட்டு இருக்க வேணாம், கமல் எப்படியும் கூப்பிட்டா நம்ம சமச சமரசத்துக்கு வந்துடுவார், அவர் சமரசத்தை விரும்புகிற ஆள் தானே அப்படிங்கிற கமலுடைய பலவீனத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. கமல் வந்து எதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள தேட்டருக்காரங்களை பகைச்சிக்கிட்டு இருக்கணும், சரி அவங்க திருந்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே ரெண்டு பேருமே அமிக்கபிளாக முடிச்சுக்கிட்டாங்க. அன்றையிலிருந்து இந்த பேன் தடை பண்ணுறது அப்படிங்கிற வார்த்தையை யாருமே இங்கே தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுறதில்ல, அந்த கமிட்டின்னு கொடுத்த உத்தரவு படி. ஆக அதே மாதிரி இப்போவும் கமலுக்கு போக முடியாதா என்ன, போக தெரியாதா என்ன? போக முடியும். ஆனாலும் அரசியலுக்கு பலியாகிடக்கூடாது. இன்றைக்கி ரஜினிகாந்த் வந்து பயப்படுறாரு. கமலுக்கு ஆதரவாக நம்ம அறிக்கை கொடுத்தோம்னா அல்லது நின்றோம்னா மத்திய அரசாங்கத்தினுடைய ஏவு பலவிதமான, ஏன்னா இவர் பலவிதமான சிக்கல்களில் இருக்கார்ல, இவருக்கு பலவிதமான இது இருக்குல்ல, ஆனால் எதுலையாச்சும் போட்டு வளைச்சி போட்டு விட்டுருவாங்க, நம்மளால் ஒன்றும் இது பண்ண முடியாது. ஆனால் அவன் என்றைக்குமே நமக்கு அந்த ராமர் அர்ஜுனர் தான் நமக்கு தயவு, அவங்க தயவு தான் வேணும், ஏன்னா அவங்க தான் மெஜாரிட்டியாக இருக்காங்க அப்படின்ட்டு இந்த ஆர்எஸ்எஸ் இந்த குருமூர்த்தியினுடைய அட்வைஸ் படி கேட்டுக்கிட்டு ரஜினி கமலுக்கு ஆதரவாகவோ என்ன எந்த விதமான அறிக்கையும் கொடுக்காம நின்றார். அதே தான் மற்ற நடிகர்களும், எப்பா அவ்வளோ பெரிய நடிகர் அவரே சும்மா இருக்கிறாரு, கமல் என்னுடைய நண்பர்னு சொல்லிக்கிட்டு இருக்கவர் அவரே சும்மா இருக்கார், அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் வம்பு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாளைக்கு நமக்கு இதே கதி தான் வரும். அவன் கர்நாடகத்துக்காரன் போய் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணலைங்கும் போது யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இது எல்லாத்துக்கும் ஏற்பட்டது. ஆனால் இங்கே கர்நாடகத்துக்காரன் வந்து படம் வெளியிடலாம் எல்லாம் பண்ணுவான், ஆனால் இங்கே இருக்கவன் ஒத்துமையாக இருக்க மாட்டான்.
அவனுக்கு ஜெய போடுவான், இல்லாட்டி காந்தாரா ஓடுமா, இல்லாட்டி பாகுபலி ஓடும். இந்த மாதிரி மற்ற படம் மாநிலத்து படங்கள்லாம் ஓட முடியுமா? இங்கே இங்கே ஒற்றுமை கிடையாது. காரணம், அரசியல் ரீதியாக இங்கே நம்ம பிளவுபட்டிருக்கோம். ஏன் இந்த விஜய் வந்து சப்போர்ட் பண்ணலாம்ல? விஜய் யாருடைய இதில் இயங்குறாரு? பிஜேபியினுடைய பணத்தினால் அவர் இன்றைக்கி இயங்குறாரு. ஏங்க எவ்வளோ பெரிய வருமானம், அதாவது ஒரு படத்துக்கு இரநூறு கோடி சம்பளம் வாங்கக்கூடிய திறமை உள்ளவர் அதையெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து அரசியல் பண்ணுறாருன்னா அதை விட ஒரு மிகப்பெரிய பணம் இறங்கியிருக்குன்னு தானே அர்த்தம். அவர் அப்போ கமலை எதிர்க்கத்தான் செய்வார். கமலுக்கு எப்படி ஆதரவாக போவார்? ஆனால் கமல் நாணயமான ஆள், நேர்மையான ஆள். அவர் எந்த அரசியல் கட்சிகளையும் வந்து காசு வாங்கலை. ஆனால் தனக்குன்னு ஒரு பாதுகாப்பு வேணும். ஏன்னா மத்தியில் மிகப்பெரிய ஆளுங்கட்சி பிஜேபி, தமிழ்நாட்டில் அவங்க வந்து வர பார்க்குறாங்க, அவங்கள நம்ம வரவிடக்கூடாது. அப்போ நமக்கு துணையாக இருக்கிறது யார்? திமுக. இவங்களோட சேர்ந்தாதான் நாம் நிலச்சி நிற்க முடியும், மக்களுக்கு தொண்டாட்ட முடியும், நம்ம சினிமா படம் எடுக்க முடியும். அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் தான் உலகநாயகன் கமல்ஹாசன் இன்றைக்கு காய்களை நடத்தி கொண்டிருக்கிறார். சென்னை வந்துட்டாருங்க, உலகநாயகன் சென்னை வந்துட்டார். அடுத்த கட்டம் என்ன? இன்னும் மூணு நாள் தான் இருக்குது படம். இன்றைக்கி ரெண்டாம் தேதி, மூணு நாலு, நாலாம் தேதியே சில வெளிநாட்டிலெல்லாம் படம் ரிலீஸ் ஆயிரும். அஞ்சாந்தேதி தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகணும். அந்த வேலைகளை பார்க்கணும், அதுக்கு அடுத்த வேலைகளையும் பார்க்கணும். இதில் யாரும் நம்மால் வந்து மற்றவங்க பாதிக்கக்கூடாதுங்கிற அக்கறையினால் சில பல திட்டங்களை, சில பல யோசனைகளை இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காருங்கிற தகவல் நமக்கு வருது. அந்த தகவலுக்கு விரோதமாகவோ அதுக்கு ஊடு, அதாவது அதுக்கு அந்த அதை தப்பாக தவறான பாதைக்கு கொண்டு போய் விடக்கூடாது, ஆனால் நம்ம குறுக்கு சால் ஓட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம கருத்து நான் சொல்லுறதுக்கு விரும்பலை. அவர் எடுக்கிற முடிவு நியாயமான இருக்கும், நான் நேர்மையாக இருக்கும், அதை அப்படி நம்ம சொல்லிட்டு போவோம். ஆகவே நம்ம கருத்து இதில் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கு தெரிந்த கருத்துக்களை வந்து ஏற்கனவே உள்ள கருத்துக்களை சொன்னேனே தவிர இப்பொழுது அவங்க சிந்தித்து கொண்டிருக்கிற கருத்துக்களை பற்றி நான் எந்த கருத்தும் சொல்லலை. கமல் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும். ஏன்னா அவர் அறிவாளி, அவர் புத்திசாலி, சர்வாதிகாரத்துக்கு அடங்காதவர், சர்வாதிகாரத்துக்கு இணங்காதவர், சர்வாதிகாரத்துக்கு கண்டு பயப்படாதவர், நேர்மையானவர், நாணயமானவர். அவரை விட இன்றைக்கி வேறு எந்த நடிகனும் இங்கே இல்லைங்க. அதான் சொல்லிட்டேன்ல, இப்போ அந்த நடிகர் சங்கமே கையெழுத்து போடுறதுக்கு பயந்த நடிகர் சங்கத்தை நம்பி யாராவது து துணிஞ்சு மற்ற வேலைகளில் இறங்க முடியுமா? அது உதாரணத்துக்கு சொன்னேன். சரி, அடுத்து இன்னும் ஒரு செய்தி வந்தது. உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து சீரியல் எடுக்கணும்னு நினச்சாரா, வெப் சீரியல் எடுக்கணும்னு நினச்சாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பாம்பேல கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரி எண்ணம் இருந்தது. அக்ரஹாரத்து தேவதைகள்னு சொல்லி ஒரு சுஜாதாவுடைய ஒரு சி சி ஒரு கதையை சீரியலாக எடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தது. சுஜாதாவிட்ட பேசி அந்த கதையை நான் வாங்கிட்டேன். இருந்தாலும் வேற ஒரு படத்தில் பணத்தை முழுமையாக ஈடுபடுத்த வேண்டியிருந்ததுனால அந்த சீரியல் எடுக்கலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் சொன்னார். ஆக அவருக்கு சீரியல் எடுக்கும் எண்ணமும் இருந்தது. எதிர்காலத்திலையும் நடக்கலாம். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.